ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் உங்கள் கலை பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு செடியில் நான் பறித்த காய்கறிகள் இவ்வளோ கத்திரிக்காவும் தக்காளியும் பறிச்சிருக்கேன். எங்கள் வீட்டில் செடி வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. மொட்டை மாடியில் தான் சின்னதாக தோட்டம் மாதிரி வச்சுருந்தேன். இப்போ வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறனால எல்லா செடியும் காம்பவுண்டு செவுத்து மேலே தான் வச்சுருக்கேன். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி செடி. பச்சை பட்டாணி ஊற போட்டிருந்ததில் முளை வந்திருந்ததில் அதில் ஒரு 3 அண்ணா போட்டிருந்தேன், அது முளைச்சி வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் நான் நல்லா விதை எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இது பாகற்காய் செடி, நல்லா பூத்துருக்கு. கயிறு கட்டி விட்டுருக்கேன் மொட்டை மாடிக்கு, அழகாக போயிட்டுருக்காங்க கிளைம் பண்ணி. இது இன்னொரு செடி. இது கருவேப்பிலை. இது கீழா நெல்லி. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த இலைக்கு கீழே அந்த நெல்லிக்காய் மாதிரி இருக்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் கீழ்காய் நெல்லி அப்படிம்பாங்க, மருந்து செடி. இதுதான் கத்திரிக்காய் செடி. இந்த செடியில் ஒரே ஒரு காயை விட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, நல்லா எல்லோயிஷாக இருக்குது. இது நல்லா கல் மாதிரி இருக்கும். இந்த செடியிலேயே நல்லா காயை விட்டு அது தன்னால் வெடிக்கும். வெடித்ததுக்கப்புறம் அந்த சீட்ஸை நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சோன்னா நல்லா அது எஃபெக்டிவான சீடாக இருக்கும். அதுக்காண்டி போட்டிருக்கேன். இது லில்லி பார்த்துக்கோங்க, தக்காளி செடி. இது கருந்துளசி. இது மணி பிளான்ட்டு. இது வந்து தண்டுங்கீரை. இதுவும் கத்திரிக்காய் தான். அதுலேயும் 2 கத்திரிக்காய் விட்டுருக்கேன் சீடுக்காண்டி. இது ஒயின் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஹேங்கிங் தொட்டியில் வச்சோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து ரணக்கள்ளி. இது எல்லா புண்ணுலேயும் இதை நசுக்கி அந்த சாறு எடுத்து போட்டோன்னா டக்குன்னு கேட்கும். இது பச்சை மிளகா செடி. இதுலேயும் ஒரு 5-6 வாட்டி நான் பறிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ மிளகா பறிச்சிருப்பேன். இது நல்லா டார்க் க்ரீனாக இருக்கும், இது லைட் க்ரீனாக இருக்கும். 2 வகையான செடி இருக்குது. இது பார்த்திங்களா கத்திரிக்காய் செடி காய்க்க ஆரம்பித்தாச்சு. ஒரு 5 காய் இருக்குது. இப்போ தான் பூ பூத்து பிஞ்சு விட்டுருக்கு. இது சங்குப்பூ, ப்ளூ கலர் பூ பூக்கும். இதுதான் காம்பவுண்டு செவத்தில் இருக்கிற செடிகள். இது நான் வெளியே வச்சுருக்கேன் எங்கள் வீட்டு கேட்டுக்கிட்ட மருதாணி செடி. அதை பாதுகாக்கிறதுக்காண்டி இந்த குழாயை மாட்டி வச்சுருக்கேன். ஆடு கடிச்சிட்டு கடிச்சிட்டு போயிடுது, அதுக்காக மாட்டி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த செடி பார்த்திங்கன்னா அந்த கல்யாண வீட்டிலெல்லாம் உப்பு கூட மிதுக்கு வத்தல் வைப்பாங்கல்ல, அந்த செடி, அந்த காய் தான் இது. இதை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி காய வச்சு மோரில் காய வச்சு வத்தல் வச்சுருப்பாங்க. காய் பழுத்து இருந்துச்சு. இந்த காய் பழுத்துருக்கு பார்த்தீங்களா. இப்போது காயாக காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த மிதுக்கு வத்தல். இன்னொரு நாள் அதை எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது பார்த்திங்கன்னா மணத்தக்காளி செடி.
இது மேலே இருந்து கத்திரிக்காய் விதை விழுந்து கீழே ஒரு கத்திரிக்காய் செடி முளைச்சிருக்கு பாருங்கள். இதில் தான் கிட்டத்தட்ட நான் ஒரு 2 கிலோ போல் கத்திரிக்காய் பறிச்சிட்டேன். இப்போ இன்றைக்கி எவ்வளோ காய் கிடக்கு பாருங்கள். இந்த காயை தான் இப்போ வெட்ட போகிறேன். நான் வெட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது சங்குப்பூ, அதுவும் விதை கீழே விழுந்து முளைச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா தக்காளி, பெரிய செடியாக நிற்கிது. தக்காளியும் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ தக்காளி நான் பறிச்சாச்சு. இந்த பார்த்திங்களா, ஒரு காய் இப்போ பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. நேற்று தான் இதை அவ்வளோத்தையும் பறித்தேன். அதனால் இப்போ தக்காளி கம்மியாக தான் இருக்குது. இந்த ஒன்றே ஒன்று தான் பறிக்கிற மாதிரி இருக்குது. அந்த தக்காளி வந்து ரொம்ப காயாக இருக்குது. இதுவும் பெரிய மணத்தக்காளி செடி. இதுவும் ஒரு நாள் கீரை பறித்து சமைக்கணும். இதான் இன்றைக்கி நான் பறித்த கத்திரிக்காய், அந்த செடியிலேருந்து பறித்தது. கீழே மண்ணில் வச்சாதான் நம்ம செடிகள் எல்லாமே நல்லா பூ பூத்து காய் காய்க்கிறாங்க. தொட்டியில் வச்சா கம்மியாக தான் இருக்குது. இது ஃபுல்லும் கீழே நின்ன செடியில் நான் பறித்த கத்திரிக்காய், தக்காளி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you viewers, பாய். இனிமேல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.